ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, மனதுக்கு பிடித்தவரின் பிரிவை நினைத்து மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, அவரே உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நாளையே உன் வீட்டு வாசலில் உனக்காக வரப்போகின்றார். உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியையும் தரப்போகின்றார். ஒருவரிடம் பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உணர்வே உண்மையான அன்பு. உன்னவரும் அதே உணர்வுடன் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். இச்சமயத்தில் நான் உன்னிடம் ஒன்றை மட்டுமே கூற ஆசைப்படுகின்றேன். கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம் இந்த நொடிதான் உண்மை, அதை அனுபவி. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் தங்கமே. நிரந்தரமில்லாத இவ்வுலகத்தில் சுய நலமில்லாத மனிதர்களிடத்தில் நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எதுவும் நிரந்தர இல்லை என்பதுதான். ஒரு துளி அன்பை கொடுத்துவிட்டு பல துளி கண்ணீர்களை பரிசாக கேட்கும் மனிதர்களின் மத்தியில்தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அப்பேற்பட்ட உறவுகளை நீ உன்னிடமிருந்து தள்ளியே வை தங்கமே. உன்னுடைய மனதுக்கு பிடித்தவர் உன்னை தேடி இப்பொழுது வரப்போகின்றார். நீயும் அவரும் ஒன்றாக சேர்ந்து வாழப்போகிறீர்கள். அப்பாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு தங்கமே. ஓம் நமச்சிவாயா என்று என்னை ஒருமுறை நீ அழைத்து பார், உனக்காக நான் வருவேன். ஓம் நமச்சிவாயா.